ஜெய் பத்ரி விஷால் தாம் கி ஜெய். அதி அற்புதமான க்ஷேத்திரம் ஆதிபத்ரி. ஆதிபத்ரி பஞ்சபத்ரியிலே முதலாவது வரக்கூடிய பத்ரி. கீழேருந்து மேலே வரோம்னா கர்ணப்பிரயாகிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வேறு பாதையில் வரணும். பாருங்க, ஆர்கலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அதனுடையதான இதில் வச்சுருக்கா. கிட்டத்தட்ட பதினாறு சின்ன சின்ன சன்னதிகள் இருக்கிறது. பெருமாளிங்க சத்து கொஞ்சம் பெரிய திருமேனியோடு கூட எழுந்தருள் இருக்கார். ஆதிபத்ரி, ஆதிபத்ரி தான் ஜெய். பாருங்க என்ன அற்புதமா அந்த ஹிமாச்சலத்துடைய அந்த கட்டடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது ஆதிபத்ரி. பக்கம் நின்றார்க்கு குறையேதும் உண்டோன்னு சிவபெருமானுடைய சன்னதி இருக்கிறது, காளியினுடைய சன்னதிகள் இருக்கிறது. ராம லக்ஷ்மணர் சீதை எழுந்தள்ளியிருக்கிறார். அற்புதம். ஹனுமார் ஆஞ்சநேய சுவாமியுடைய சன்னதி இருக்கிறது, விநாயகருடைய சன்னதி இருக்கிறது. சின்ன சின்ன சன்னதிகளா பல சன்னதிகள் இவ்விடத்துல இருக்கிறது. இங்கே நம்முடைய சிஷ்யர் ஹரிஸ் இருக்கார். ஹரி எந்தானே கௌரி சங்கர் இருக்கிறது. கருடாழ்வாருக்கு
ஏறுறியா ஏறுறியாம்மா?
ஆச்சரியமான சன்னதி இருக்கிறது.
வேண்டாமா? மெதுவா ஏற முடியுமா பாரு.
பெருமாள் சன்னதியை வீடியோ எடுக்கிறதில்ல.
பாரு, மெதுவா பாரு. ஆ,
பெரிய
மூணு படிதான்.
சத்யநாராயண பெருமாளுடைய சன்னதி இருக்கிறது. ஆமா, பல சன்னதிகள். அதாவது பனிக்காலங்களில் பத்ரிக்கு போக முடியாதவா இங்கே வந்து சேவிச்சிருவாளாம். பெருமாள் அப்படியே கருப்பு ஆப்பிள் மாதிரி எழுந்தருளிருப்பான்னு சொல்றது. அதற்கு மேலே ரொம்ப அற்புதமாக எழுந்தருளிருக்கிறார். முதல்ல பெருமாள் எழுந்தருளி தபஸ் பண்ண இடமா இந்த இடத்த தான் சொல்றா. அதன் பிற்பாடு இங்கே தான் வியாச பகவான் முதல்ல எழுத ஆரம்பித்ததாகவும் சொல்கிறா. இங்கேருந்து தான் நரநாராயணனா அங்கே தபஸ் பண்ண சொன்னா அப்படிங்கிறது சொல்லப்படுறது. இதெல்லாம் இவ்விடத்துல உண்ட விசேஷ வைபவங்கள். அவசியம் எல்லாரும் ஆதிபத்ரிக்கு வாங்க, வந்து பெருமாளை சேவிங்க. ஆதிபத்ரி தாம் கி ஜெய். இதான் பிரதான சன்னதி. அவருடைய விமானம். பக்தர்கள் எல்லாம் வரிசையில் காத்துன்னு இருக்கா. இந்த பஞ்சபத்ரியிலே இந்த திருமேனி கொஞ்சம் பெரிதாக எழுந்தருள பண்ணப்பட்டிருக்கு.